அக்கா, வேலைக்கு டைம் ஆச்சு, நான் போயிட்டு வரேன்க்கா.
ம் சரி, பார்த்து போயிட்டு வா.
அண்ணா, காலேஜ் பசங்கள்லாம் படத்துக்கு போகிறாங்க, என்னையும் கூப்பிட்றாங்க, நானும் போகலான்னு இருக்கேன். கொஞ்சம் செலவுக்கு காசு கொடு அண்ணா.
காலேஜுக்கு படிக்க அனுப்புனா படத்துக்கு போறியா? ஒழுங்கா படிக்கிற வேலையை பாரு. அக்கா,
சொல்லுடா.
என் சட்டை பாக்கெட்ல இருந்த காசு எடுத்தியாக்கா?
இல்லையேடா, நான் எதுவும் எடுக்கலையே.
எனக்கு அப்பவே தெரியும் இந்த நாய் தான் காசு எடுத்துருக்குன்னு.
இல்லைண்ணா, நான் எதுவுமே எடுக்கவே இல்லைண்ணா.
டேய், பச்சை நடிக்காதடா. காலைல நீ தானே படத்துக்கு போகணும்னு காசு கேட்ட, அப்ப நீ தான் அந்த காசு எடுத்திருப்ப. எதுக்கு இந்த வயசுல உனக்கு இப்படி திருட்டு புத்தி?
அண்ணா, தேவையில்லாமல் பேசாதண்ணா, நான் உன் காசு எடுக்கலைண்ணா.
அடிச்சி நிறுத்து. நேற்று அயன் பண்றது சட்டை எடுத்து வைக்கும் போது என் சட்டை பாக்கெட்ல ஐநூறு ரூபாய் காசு வச்சிருந்தேன், அது எனக்கு தெரியாதா?
டேய், நேற்று நீ அயன் பண்ணி தேய்ச்சி வச்ச சட்டை இங்கே இருக்கு. இன்னைக்கு நீ சட்டையை மாற்றி போட்டு போயிட்டடா. இரு, இதில் இருக்கான்னு பார்க்குறேன். டேய், இதில் தான்டா இருக்கு. இது தெரியாமல் அவனை தப்பாக பேசிட்டியேடா.
அண்ணா, நான் உன் தம்பிண்ணா, திருட இல்லை. எதுவாக இருந்தாலும் உன்னை கேட்டு தானே எடுப்பேன்.